வணக்கம் அன்பர்களுக்கு, இது Anisch Info.
ஐயா, ஒன்றும் செய்யலாது.
அதாவது எம்மிடம் நாலு டொப்பிள் அண்ட் ஃபேமிலி ஹவுஸ் புதிதாக கட்டுப்பாடு கொண்டு கட்டுப்பட்டு கொண்டிருக்கும் வீடு விற்பனைக்குள்ளது. மேலே இந்த படத்தை போட்டுக்கிறோம். அதாவது மேலே இருந்து பதினேழு
ஐயா, ஒன்றும் செய்யலாம்.
சுவிஸ் இல் வீடு வாங்குவது என்றால் இருபது வீதம் தேவை. வீடு எப்பவும் லாபகரமானது. ஆகவே உங்க வருமானத்துக்கு ஏற்ப வீடை வாங்குவது எப்பவும் உங்களுக்கு நன்மையே.
ப்ரைஸில் நான் இங்கே போட்டுக்கிறேன். வீட்டும் பெறுமதி உங்களுக்கு போட்டுக்கிறது. அதாவது போனோன்னா உங்களுக்கு கிச்சன், உங்கள் வாசலோட கிச்சன், ஒரு ஹால், கீழே ஒரு பாத்ரூம், மற்றது ஒரு ஒரு ரூம். இதே போல் மேலே மூணு ரூம். முழு படம் இங்கே போட்டுருக்கோம். அதுக்கு மேலே ரெண்டு ரூம். நீங்கள் விரும்பினால் இப்படியே கட்டி கொண்டிருக்கா இன்னும் ரெண்டு மாதத்தில் வீட்டோட முழு இதுவும் ஃபுல்லாக முடிந்துவிடும். இந்த வீடியோ மேலே போட்டுருக்கேன். விரும்பினால் என்னோட தொடர்புலாம் வீட்டின் ப்ரைஸில் நாங்கள் மேலே போட்டிருக்கேன். எக்கே வீடு மூளை வீடுன்னு சொன்னால் ஒன்று தசம் ஒன்று ஒன்பது போட்டிருக்காங்க. அதே போல் வேறு வீடு நடு வீடு என்றால் இன்னும் குறைவு. வீட்டோட ப்ரைஸில் இங்கே போட்டிருக்கேன். காட்டி கொண்டிருக்கார்கள். இந்த வீடை விரும்பினீர்கள் வாங்கலாம். வீட்டு ப்ரைஸ் வந்து மேலே போட்டிருக்கிறோம். வீடுகள் என்ன வேணும்னு சொன்னால் கீழே வந்து போனோட வாசலோடு கிச்சன், ஒரு ஹால், ஒரு பாத்ரூம், ஒரு ரூமும் கீழே உள்ளது. அதை விட மேலே போனால் மேலே மூணு ரூம், அதுக்கு மேலே ரெண்டு ரூம். மேலே உள்ள ரெண்டு மூணு ரூமை நீங்கள் ரெண்டாக்கலாம், அல்லது இன்னொன்று இன்னொரு ரூமை பாதியாக மாக்கலாம். வீட்டில் ப்ரைஸ் எல்லாம் நீங்கள் மேலே போட்டிருக்கோம். எக்கே வீடுன்னு சொன்னால் ஒன்று ஒன்று ஒன்பது போட்டிருக்காங்க. மற்ற வீடு வந்து ஒன்று ஒன்று ஆறுன்னு போட்டிருக்காங்க. நீங்கள் விரும்பின அப்படின்னு தொடர்பு கொள்ளலாம். வீட்டுக்கான ஃபினான்சியல் முழுக்க நாங்கள் செய்து தருவோம். வீடு வந்து இங்கேருந்து வேர்ல இருந்து பதினாலு கிலோமீட்டருக்குள்ளே இந்த வீடுக்கு Neunegg. விரும்பி எப்படி தொடர்பு கொள்ளலாம். மற்றும் வீடை பார்க்க விரும்புகிறவர்கள் எம்மிடம் தொடர்பு கொண்டு வீடை பார்ப்பதற்கு டெவினை நீங்கள் எம்மிடம் பெற்றுக்கொள்ளலாம். இது வீட்டுக்கான முழு ஃபினான்சியலும் நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கான டாக்குமெண்ட்டுகளை நீங்கள் ஃபோர்வர்ட் பண்ணினால் நாங்கள் இந்த வீட்டுக்கான முழு செய்து தருவோம். அதாவது நாலு ரெண்டு டொப்பிள் அண்ட் ஃபேமிலி ஹவுஸ் புதுசாக கட்டி கொண்டிருக்கா. இன்னும் ரெண்டு மாதம் வீட்டோட முழு வேலையும் முடிந்துவிடும். நீங்கள் விரும்பினா உங்களுக்கு உள்ள உங்களுக்கு பிடித்த மாதிரி உள் மாற்றங்களை நீங்கள் செய்யக்கூடிய இருக்கும். நண்பர்களே, விரும்புகிறவர்கள் என்னுடன் தொடர்பு கொள்ளலாம். நோயனக்கில் புதிய வீடு. நன்றி, வணக்கம்.
சுவிஸில் நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? நீங்கள் தேடும் வங்கிக் கடனை இலகுவான முறையில் பெற்றுத் தருகிறார்கள். உங்கள் நம்பகரமான நிறுவனம் அனிஸ் கிரெடிட். நீங்கள் வீடு வைத்திருந்தால் குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெறலாம். இது Anisch Info. சுவிஸ் இல் வாழும் நம் உறவுகளுக்கு தேவையான அனைத்து தகவல்களை அறியத் தரும் அன்றாட செய்தித்தளம்.